வணக்கம், Viduthalai Rajendran. 5000 கோடி ரூபாய் செலவில் அம்பானியினுடைய வீட்டு திருமணம் நடந்திருக்கிறது. பகட்டு, விளம்பரம், ஆடம்பரம் அத்தனையும் அங்கே நிகழ்ந்து முடிந்திருக்கிறது. ஏராளமான பிரமுகர்கள் இந்தியா முழுவதுமிருந்தும் பாலிவுட், கோலிவுட் நட்சத்திரங்கள், தங்கம் ஆபரணங்கள் பொதித்த நகைகள், ஆடம்பரமான உடைகள் இவைகளோடு வந்திருக்கிறார்கள். சர்வதேச பிரமுகர்கள் வந்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய செலிபிரிட்டி என்று சொல்லப்படுகிற அத்தனை பிரமுகர்களும் அங்கே ஆஜராகி இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் முக்கிய விருந்தினர் ஒருவருக்கும் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள கை கடிகாரங்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டன என்றெல்லாம் செய்திகள் வந்திருக்கின்றன. இதற்கு முன்பு ஒரு 3 நாட்கள் திருமண நிச்சயதார்த்தம் ஒன்று நடந்தது. அதற்கும் இதே போல தடபுடல் ஆடம்பர செலவு. ஒன்றிய அரசு இதற்காக சர்வதேச விமான நிலையம் ஒன்றையே அந்த பகுதியிலே உருவாக்கி தந்தது. இப்போது விழா இத்துடன் முடிந்துவிடப் போவதில்லை. அடுத்து லண்டனில் இந்த கொண்டாட்டங்கள் தொடரப்போகின்றன என்று அம்பானி குடும்பம் அறிவித்திருக்கிறது. இதன் வழியாக இவர்கள் நாட்டுக்கு என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், இதை போன்ற ஒரு திருமணம் இனி இந்தியாவில் நடந்திருக்கவில்லை. அந்த அளவிற்கு ஆடம்பரமாக எங்களால் திருமணம் நடத்த முடியும் என்ற செய்தியை இவர்கள் உலகுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியா இந்த நாட்டுக்கு என்ன செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்கிற நாடு, அடிப்படை வாழ்வுரிமையை இன்னும் தீர்த்து வைக்காத ஒரு நாடு என்ற செய்தியை இந்தியா சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற அம்பானிகள் இப்படிப்பட்ட ஆடம்பரம் எங்களுடைய வாழ்க்கை என்பதை உலகுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஆன்மீகத்திற்கு சொந்தம் கொண்டாடுகிறார்களே சிலர், அவர்கள் பேசுகிற ஆன்மீகம் என்பது என்ன? ஆன்மீகத்தை தங்களுடைய மதத்திற்கு தான் சொந்தம் என்று இந்து மதம் சொந்தம் கொண்டாடுகிறது. ஆன்மீகம் என்பது மனிதன் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொண்டு, தன்னைத்தானே செழுமைப்படுத்திக் கொண்டு ஒரு அறநெறியை நோக்கி முன்னேறுவதற்கு தயார்படுத்திக் கொள்வது என்பதுதான் ஆன்மீகம் என்று சொன்னால், அதற்கு மதத்தினுடைய அடையாளம் நிச்சயமாக தேவையில்லை. நல்ல மனிதனாக உணர்ந்து வாழ்ந்து சிந்தித்தாலே போதும். சமூகம் பற்றிய கவலையோடு வாழ்ந்தாலே போதும். எளிமையான வாழ்க்கையும் தேவையான வாழ்க்கையும் இருந்தாலே போதும். அதுவே ஒரு சிறந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு மனிதனை இட்டு சென்றுவிடும். இதற்கு பாபாக்களோ கடவுள்களோ தேவையில்லை. ஆனால் பாபாக்களிடம் சென்று நான் ஆன்மீகத்தை கற்றுக்கொண்டேன், எளிமையாக நான் வாழ்ந்து காட்டுகிறேன் என்று திரைப்படத்தில் பல கோடி ரூபாய் பணத்தை நடிப்பதற்காக வாங்குகிறவர்கள். இன்னொரு பக்கம் விவேகானந்தர் பாறைக்கு சென்று நான் தியானம் செய்கிறேன் என்று சொல்லி நான் என்னை நானே புதுப்பித்துக் கொள்ளப் போகிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள், கடவுளுடைய அவதாரமாக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்ற மோடி போன்றவர்கள். இன்னொரு பக்கம் உலகத்தை நாங்கள் துறந்து விட்டு நாங்கள் சங்கராச்சாரியர்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்லுகிற சங்கராச்சாரிகள், பார்ப்பன சங்கராச்சாரிகள், இவைகள் எல்லோருமே நடிகர் ரஜினிகாந்த், பார்ப்பன சங்கராச்சாரிகள், மோடிகள், இவர்கள் எல்லோருமே இந்த ஆடம்பர கொண்டாட்டத்தில் பங்கேற்று தங்களுடைய ஆன்மீகத்தை இதோடு கரைத்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் பேசுகிற ஆன்மீகம் என்பது எந்த புள்ளியில் இருக்கிறது என்று சொன்னால், பன்னாட்டு நிறுவனங்களின் பகசூர கொள்ளைகள், பன்னாட்டு முதலாளிகள் நடத்துகிற ஆடம்பர வைபோகம், பார்ப்பன சங்கராச்சாரிகள் அதில் கலந்து கொண்டு வாழ்த்துவது, எளிமையையும் நேர்மையுமே எங்களுடைய வாழ்க்கை என்று மக்களிடம் நாடகமாடுவதற்கு இவர்கள் நடத்துகிற ஆன்மீகவாதிகள் அதிலும் போய் சேர்ந்து கை குலுக்குவது. ஆக பன்னாட்டு நிறுவனங்கள், ஆன்மீக குருக்கள், பார்ப்பனிய சிந்தனைகள் இவைகளெல்லாம் ஒரே புள்ளியில் கைகோர்த்து கொண்டு இருக்கின்றன. ஆன்மீகம் பேசுகிறவர்கள் அமைதிக்காகவும் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை வாழ்வு உரிமைக்காகவும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்களா, தங்களை எளிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா, தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா? அப்படிப்பட்டவர்கள் இந்த ஆடம்பர திருமணத்தை அங்கீகரிப்பார்களா? அதில் போய் கலந்து கொண்டு நடனமாடுவார்களா, கூத்தாடுவார்களா என்றெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த பார்ப்பனியம் பேசுகிற ஆன்மீகம் என்பது பன்னாட்டு நிறுவனங்களுடைய கைகோர்த்து கொண்டு மக்களிடையே ஏற்றத்தாழ்வு உண்டாக்கின்ற அந்த மனுதர்ம சிந்தனையோடு சங்கராச்சாரிகளோடு கைகோர்த்து கொண்டுதான் இந்த ஆன்மீகம் இருக்கிறதே தவிர, சக மனிதனுடைய துயரங்களை களைவதற்கோ, தன்னை ஒரு நேர்மையான அறநெறி வாழ்ந்த ஒரு மனிதனாக தன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கோ இவர்கள் பேசுகிற ஆன்மீகங்கள் இல்லை என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.